ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அங்கார பஜ்ஜி அங்கே, ஜுங்கார சொஜ்ஜி இங்கே, சந்தோஷம் மீறி பொங்க <laughs> இதுவே எனக்கு திங்க.
வாயில் கொழுப்பு இருந்தால் வம்பாகும், உடலில் வரம்பு மீறிய கொழுப்பு நோயாகும். cholesterol எனப்படும் கொழுப்பானது ஒவ்வொருவரின் உடல் இயங்கு இயலுக்கு மிகவும் அவசியமாக தேவைப்படுகின்றது. இந்த கொழுப்பின் பெரும்பகுதி கல்லீரலில் தயாராகி இரத்தத்துடன் கலப்பதோடு குடல் பகுதியின் இரத்த தந்துகிகள் மூலமாகவும் இரத்த கொழுப்பு கிரகிக்கப்படுகின்றது. மாறாத உணவு, தேவையான உடல் உழைப்பு, மருந்தில்லாத உடல் நலம், இயல்பான மனநிலையில் வாழும் ஒரு மனிதரின் இரத்த கொழுப்பானது 150 முதல் 250 mg/dL, அதாவது 100 மில்லி லிட்டர் இரத்தத்தில் 150 முதல் 250 மில்லிகிராம் வரை என மருத்துவத்தில் நிர்ணயிக்கப்பட்டு உள்ளது. இந்த கொழுப்பினை அதன் அடர்த்தியின் தன்மையின் அடிப்படையில் VLDL, IDL, LDL, HDL என வகைப்படுத்தி உள்ளனர். இதில் HDL என்பது ஹை டென்சிட்டி லிப்போபுரோட்டீன் எனும் அதிக அடர்த்தியான கொழுப்பு திசு என்பதால் இதனை நல்ல கொழுப்பு என்கின்றனர். மற்ற வகை அடர்த்தி குறைவான கொழுப்புகளின் அளவு அதிகமாகும் பொழுது இதயத்திற்கு இரத்தம் கொடுக்கும் கரோனரி இரத்த குழாய்களில் அடைப்பும், இதயத்திலிருந்து இரத்தத்தை எடுத்துச் செல்லும் தமனி இரத்த குழாய்களில் ஏற்படும் அழுத்தம் காரணமாக அந்த இரத்த குழாய்களுக்கு சேதாரமும் ஏற்பட்டு நோயாக மாறுகின்றன. இத்தகைய இரத்த கொழுப்பு அதிகமாக இருப்பதற்கு அவரது உணவு பழக்கம், உடல் உழைப்பு, வாழும் இயல்பு, மரபு வழி தொடர் விளைவு ஆகியவை காரணமாக இருக்கின்றன. உணவு வகைகளை பொறுத்தவரை வெண்ணெய், நெய், பாலாடை, பன்னீர், இறைச்சி, வறுத்த பொரித்த உணவுகள், கேக், கிரீம், பிஸ்கட், துரித உணவுகள் முதலியவை கொழுப்பினை அதிகரிக்கின்றது. வாழ்வியலை பொறுத்தவரை கவலை, கோபம், மன உளைச்சல் முதலியவைகளும் புகைப்பிடித்தல், காஃபி, மிகையான உணவு ஆகியவைகளும் அதிக கொழுப்பிற்கு காரணமாகின்றன. இத்தோடு இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பது, தைராய்டு சுரப்பி குறைவாக செயல்படுவது, சிறுநீரக கோளாறு முதலிய நோய்த்தன்மைகளினாலும் ஒருவருக்கு இரண்டாம் நிலை கொழுப்பு இரத்தத்தில் அதிகமாக காணப்படலாம். அதிகமான கொழுப்பு அபாயத்திற்கு இட்டு செல்லும் ஆபத்து இருப்பதால் அதனை கட்டுக்குள் வைப்பதற்கான வழிமுறைகளை கடைபிடிப்பதோடு தேவைப்படின் மருத்துவ சிகிச்சையும் பெற வேண்டும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.